உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த 2024ஆம் வருடத்தில் கடைசி இந்த 4 மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் செவ்வாய் பகவான் பிளஸ் குரு பகவான் சுயசாரத்தில் நின்று தனது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் மிருகசீர நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணமும், ராகு பகவான் சனிசாரம் வாங்கி குரு பகவான் சாரத்தில் சனி பகவான் நிற்க, இந்த அமைவுகள் இந்த வருடக்கோள்களாகப்பட்ட இந்த கிரகங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை இந்த 4 மாதத்தில் தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்களே, உங்களது கடந்த கால வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்த இந்த ராகு கேதுக்களினுடைய நிலையும், அது மட்டும் இல்லாமல் அஷ்ட குருவாலையும் இந்த அமைவுகளால் பல்வேறு விதமான இழப்புகளையும் மன அழுத்தங்களையும் ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களையும் இழக்கக்கூடிய சூழல்களும், தொழில் ரீதியில் நீங்கள் சரராசி ரொம்ப கிளாரிட்டியாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குவீங்க, ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து வியப்படைகிற அளவுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு இருந்தது. ஆனால் எப்படி தான் இந்த பாதிப்புகளை சந்திச்சிங்க, இந்த இழப்புகளை சந்திச்சிங்க, இந்த சரிவுகளை சந்திச்சிங்க, இதை எப்படி சரி பண்ண போகிறோம்? ஆனால் பிரச்சனையை சரி செய்ய போனால் அங்கிருந்து இன்னொரு பிரச்சனை உருவாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. இந்த மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களும், இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, என்ன செய்யறது என்ன செய்யக்கூடாதுன்னு ஒன்றும் புரியலையேன்ற ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார் ஒரு புறம், மறுபுறம் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய வெற்றிக்குரிய இடத்தை பார்க்கிறார். வெற்றின்றது மூன்றாம் வீடு. அந்த மூன்றாம் வீட்டை ஒரு ஜாதக அமைப்பில் அந்த இடத்துல குரு பார்வை விழுந்தாலே அருமையான சக்சஸ் அந்த இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லை, அது சகாய சம்மந்தப்பட்ட இடமும் அதுதான், உங்களுடைய வாழ்க்கையில தைரியத்திற்குரிய இடமும் அதுதான். அப்புறம் இளைய சகோதரருக்குரிய இடமும் அதுதான். இளைய சகோதரரோ சகோதரியோ இருந்தால் அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இல்லைன்னா அது டக்குன்னு இந்த டயத்துல கைக்கூடி வரும்ன்றது தான் அந்த அமைப்பு. அப்போ அந்த இடத்துல குரு பார்வை விழும் பொழுது ஒரு மாபெரும் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இந்த 2024 வருஷம் முடிகிறதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த 4 மாதத்தை சரியா நீங்க பயன்படுத்தினால் மாபெரும் வெற்றியை நீங்க அடையலாம். அடுத்த 2025 வருடத்தை ஒரு எனர்ஜியோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணும் பொழுது உங்கள் லைஃப்பில் இது ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கும். ஒரு உயர்வான நிலையில் நிற்கக்கூடிய எல்லா சகல சந்தோஷங்களோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போது கன்னிராசி அன்பர்கள், புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் ரொம்ப கிளாரிட்டியான மைண்ட் செட், எதுலேயுமே ரொம்ப தெளிவாக வேலை செய்வீங்க, அட்வான்டேஜாக யோசிப்பீங்க, ரொம்ப போல்டாக இருப்பீங்க. ஒருத்தர் மேலே அன்பு பாசம் வச்சாலும் உண்மையாக இருப்பீங்க, அதே உண்மையை எதிர்பார்ப்பீங்க. அது கிடைக்காததான் இங்கே பிரச்சனை. கன்னிராசி அன்பர்கள் ஆண்களும் சரி, குறிப்பாக பெண்களும் சரி, உங்களுக்கு ஒரு துரோகம் நடக்குதுன்னா அதை ஜீரணிக்க முடியாது, அதை மன்னிக்க முடியாது, மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு எதிர்பார்த்த உங்களுக்கு அது என்னவோ அந்த விஷயத்துல, குறிப்பாக திருமண விஷயத்துல, திருமணத்திற்கு முன்னாடியே நம்பின வாழ்க்கை மிஸ் ஆகக்கூடிய சூழலும் இவங்களுக்கு தான் உண்டாகுது. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எதிர்பார்த்த ஒரு மேன்மைகள் இல்லாத ஒரு நிலையை அடையக்கூடிய சூழலும் உண்டாகுது. ஆனால் அந்த இடத்தையும் நின்று அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஸ்பேஸ் பண்ணி ஒரு சாதாரண வாழ்க்கையாவோ இல்லை தேவையில்லாத சிக்கல்கள் இடைஞ்சலோட ஒரு வாழ்க்கை அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கையும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி கொண்டு வரக்கூடிய திறமையும் சரி செய்து வாழக்கூடிய ஆற்றலும் கன்னிராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் 12 கிரகத்தில் இருக்கக்கூடிய 12 கட்டத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அதிபதி பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுவதும் ஆட்சி பெறுவதும் புதன் அந்த வீட்டில் மட்டும்தான். அப்போது நீங்கள் எவ்வளோ கிளாரிட்டியாக இருப்பீங்க, எவ்வளோ தெளிவாக இருப்பீங்க, எவ்வளோ உழைப்பு, ஆற்றல், வளர்ச்சி, முன்னேற்றங்கள், மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய நல்லதில் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பீங்கன்றது சொல்ல வேண்டியதே இல்லை. அவ்வளோ மேன்மையான ஒரு அமைப்பு இந்த கன்னிராசிக்கு உண்டு. ஆனால் இவ்வளோ அருமையான ஜாதக அமைப்பிற்கு இப்போ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலம் என்னன்னா, இருக்கிற பிரச்சனையை சரி செய்யணும், வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், தொழிலில் ஒரு நல்ல இலக்கை உண்டாக்கணும், அந்த தொழிலை ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும், அதில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கணும். இதற்கு வருவாய், பண வருவாய் தேவை. அப்போது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கணும், லோன் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு கை கொடுக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கிற பயமே என்னன்னா, குடுக்கல் வாங்கல் ரீதியிலேயோ வாங்கின இடத்துல கொடுத்த இடத்துல பண விஷயத்துல எங்க பேர் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு இனம் புரியாத ஒரு பயம், நம்ம மதிப்பு அந்தஸ்து கௌரவம் டிராப் ஆயிடுவோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால கவலைகள் வேண்டாம், எங்கேயுமே உங்களை நீங்க டிராப் ஆக விட மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோதான் சப்ஜெக்டே முடிஞ்சு போச்சுன்ற அளவுக்கு கூட இருக்கும். ஆனால் அந்த இடத்துல இருந்து ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அந்த ஆற்றல் இந்த புதன் பகவானின் உச்சம் ப்ளஸ் ஆட்சியில் பிறந்த இந்த kanni rasi அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த 4 மாதத்தில் குரு பகவான் 3ஆம் இடத்துல விழக்கூடிய பார்வையால் தொழில் ரீதியில் மாபெரும் வெற்றிகள் அடைய போறீங்க. தொழில் இருக்கக்கூடிய சிக்கலை தைரியத்தோட சில விஷயங்களில் எப்படி நம்ம பேசுறது, பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி பேசுறது, இல்லை தொழில் ஆல்ரெடி தொழில் சார்ந்து சில இடங்களில் மெட்டீரியல் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களை ஏன் பகச்சிக்கணும், இல்லை கொடுக்குற இடத்துல ஏன் இதை நாம் கட் பண்ணி அங்கே ஏன் கொடுக்கணும், இப்படி சில குழப்பங்களோடு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் தைரியத்தோட ஒரு முடிவெடுத்து தொழிலில் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை உண்டாக்க போகிறீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. வேலையில் எல்லாமே நேர்மையாக செய்த உங்களுக்கு தேவையில்லாமல் மற்றவங்க செய்த தவறுகளால் நீங்கள் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. சிலர் வேலையை இழந்து தவிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அது மட்டுமல்ல, வேலையில் இன்னைக்கு இன்னொரு மாதம் 2 மாதம் தான் உங்களுக்கு வேலை இருக்குது, நீங்கள் வேலையை வேறு இடத்துல பார்க்கலான்ற அளவுக்கு எல்லாமே ஒரு சூழல். அது குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலைமை ரொம்ப அதிகமான சூழலை உண்டாக்கியிருக்கும். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு டேர்னிங் வேணும்னு நினச்சி எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அதை விட உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுறது மட்டும் அல்லாமல் உங்களுடைய 3ஆம் வீட்டில் சனி பார்வையும் விழுது. வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பார்வையும் விழக்கூடிய இந்த அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில அந்த வேலை சார்ந்த ரீதியில பல்வேறு விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த பஞ்சமஸ்தானத்துல விழக்கூடிய பார்வையால உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த 4 மாதத்தில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் ப்ரைவேட் ஜாப்லேயே இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஊதிய உயர்வும் அடுத்தடுத்து ப்ரமோஷனும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு டக்குன்னு நகரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். வேலையே இல்லைங்க, இருந்த வேலையும் பறி போயிடுச்சுங்க, எனக்கு மீண்டும் ஒரு வேலை வாய்ப்பு அமையுமா, நல்ல இடத்துல கிடைக்குமா அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 100% உங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு வேலையில் இருக்கிறேன், ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறேன், இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு மாறலாமான்னு இருக்கேன், மாறலாமா வேண்டாவா, சரியா தப்பா, இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் கூட இருப்பீங்க. கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இருந்தாலும் ஜனன ஜாதகம் முக்கியம், தசா புத்திகள் முக்கியம், அதை மனசில் வச்சுக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த 7ஆம் வீடு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த 7ஆம் வீட்டிற்கு அதிபதி எங்க பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கார். 4ஆம் வீட்டிற்கு அதிபதியும் குரு பகவான், அவரும் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு 7 நாளுக்கு அதிபதி பாக்கியத்தில் இருக்கும் பொழுது 7ஆம் வீடுன்றது திருமணம் சார்ந்த விஷயங்கள். திருமணம்ன்றது உங்களுடைய முயற்சிகளால் இன்னைக்கு திருமண வாய்ப்புகள் அடைவீங்க. ஏன்னா நல்ல ஒழுக்கம், நல்ல தெளிவு, நல்ல டேலண்ட்டு, கை நிறைய சம்பளம், நல்ல லட்சணம் எல்லாமே இருந்துமே பெண்ணுக்கு கணவன் வாய்ப்பு ஒரு மாப்பிள்ளை அமையலையே, அதே போல் ஒரு மணமகனுக்கு மணப்பெண் அமையலையேன்ற ஒரு குழப்பம் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா எவ்வளவோ பார்த்து வந்தாலும் ஜஸ்ட் இமி கேப்பில் மிஸ் ஆகுதுங்க, காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுதுன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அந்த வாய்ப்பு இந்த 9இல் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியும் பார்க்குறாரு, உங்கள் பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. 1 திருமண வாய்ப்பு அமையும், 2 பஞ்சமஸ்தானன்றது புத்திரபாகியம், புத்திரபாகியன்றது வம்ச விருத்தியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த 2 வாய்ப்புகளும் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நல்லது நடக்குது, நடந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. குலதெய்வ வழிபாடுகளை உண்டாக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழலுக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்கையும் முடிப்பீங்க. தனம் செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய கடன் சுமைகள் எல்லாமே நீங்கக்கூடிய காலமாக இருக்கு. ஏன்னா 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஒன்று மட்டும் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்குங்க. கோச்சாரத்தில் 3, 6, 11 சனி இருந்தால் மாபெரும் ராஜயோகம். 6இல் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய கடன் சுமைகளை நீக்கிடுவார். மாபெரும் எதிரி, எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் சரி, அவங்களை வின் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கொடுத்துருவார். அவர் பார்வை 3ஆம் இடத்துல விழுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? அது சரியா பயன்படுத்தினால் ஒரு மாபெரும் கிளாரிட்டி கிடைக்கும். இந்த சனி பார்வை அஷ்டமஸ்தானத்துல விழுது. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் ஏதோ ஒன்று இருக்கு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இருக்கு. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது கிளாரிட்டிக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க பெற்ற பிள்ளைகள், குடும்பம், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சை மீறி ஒரு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் எடுத்ததுனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு வேண்டியவங்களை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாத்துலேயுமே ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். மீண்டும் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை உண்டாக்கிடுவீங்க. அவங்களுக்கு ஒரு சுபகாரியம், சுப விஷயங்கள் எல்லாத்தையும் கைகூடி வரக்கூடிய இந்த 4 மாதங்களில் குடும்பத்தில் சுபகாரியம், சுப விஷயங்கள் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலை சார்ந்த ரீதியில வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தோல்வியை சந்திச்சிருப்பீங்கன்னா அது உங்களுக்கு அமையக்கூடிய தருணமா இது இருக்கும். ஆக இது எல்லாத்தையுமே நீங்க செய்யக்கூடிய ஒரு காலம் தான் இது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் மற்றவங்களுக்கு உங்களுடைய நட்பு ரீதியில, பார்ட்னர்ஷிப் சார்ந்த ரீதியில சில விஷயங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ந்து நம்பிக்கையினுடைய அடிப்படையில் ஜாமீன் கையெழுத்து போடுறது, நம்பி பணம் கொடுக்குற விஷயத்துல ஏதோ வெறும் நம்பிக்கையை நம்பி கொடுக்கறது, இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்ற ரீதியில் எல்லாமே ஓகே தான். சில முடிவுகளை ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து முடிவெடுங்க. சடனாக ஓகே எடுத்துட்டேன், முடிவு எடுத்துட்டேன், சரி நான் முடிச்சிடறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த பின்னாடி பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு திருமண வாய்ப்புகளும் ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலம். ஏற்கனவே திருமணமாகி கன்னிராசி அன்பர்கள் டைவர்ஸும் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குரிய வாய்ப்பு கிடைக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மூவ் பண்ணுங்க.
நல்லது நடக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க ஒன்றிணைந்து வாழ போறீங்க. டைவர்ஸ் வரைக்குமே போயிடுச்சுங்க, என்ன பண்றதுன்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும். ஆரோக்கிய ரீதியில திடீர் பாதிப்புகளால சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ஒரு தெளிவு கிடைக்கலன்னு நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய காலம். 2025 அடி எடுத்து வைக்கும்போது உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கிடும். கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும், ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் கன்னிராசி அன்பர்களே, இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் இருக்குது, திசாபுத்திகள் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அந்த பரல்களில் எத்தனை பரல்கள் இந்த கிரகங்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த ஜாதக அமைவுகளில் இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் இன்னும் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா பரல்கள்ன்றது 3க்கு மேலே 4, 5, 6, 7 வரைக்கும் இருக்கு இல்லையே. 7எல்லாம் இருந்தால் டாப் பொசிஷனில் கொடுக்கும். பட் 3க்கு கீழே இறங்கிச்சுன்னா அது நெகட்டிவ் ஆயிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% வெற்றி அடைவீங்க. ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எனது வளமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.